உண்மைக்குமே சொல்ல போகைக்கு நான் இந்த யூடியூப்புக்கு வாரதுக்கு மிகப்பெரிய காரணமா இருக்கக்கூடியவரை வந்து அவர்தான். இதுல வந்து நீங்க சொல்லலாம், இவரை பார்த்து தானே நீ யூடியூப்புக்குள்ள வந்து வந்திருக்கிறாய், பார்த்து தான் நான் நிறைய விடயங்கள் கற்றுக்கொண்டு நான் அதால வந்து அதை நான் பெருமையாவுமே சொல்லிக்கொள்றேன். அவர் வந்து குறிப்பிட்ட முக்கியமான மூன்று விடயங்கள், அதாவது நான் இந்த கண் எப்படி இருக்கு, இந்த பல் எப்படி இருக்கு, இந்த மூக்கு எப்படி இருக்கு, இந்த காது எப்படி இருக்கு, இந்த வாய் எப்படி இருக்கு, அதை தான் ரெக்கார்ட் பண்ணும். என்னட்ட இருக்கிற குறைகளை தான். குதிரை வந்து எப்படி என்று சொன்னா அதுக்கு கடிவாளம் போட்டாதான் நிலைத்தன்மையில ஓடும். கடிவாளம் போடாட்டி அது எங்க ஓடுதுன்னு சொல்லி அதுக்கும் தெரியாது, குதிரைக்கு மேல ஏறி இருக்கிற ஆளுக்கும் தெரியாது. அப்ப அனைவருக்கும் வணக்கம். மற்றொரு காணொளியூடாக உங்களை சந்திக்க வந்திருக்கும் நான் தாரகா. உறவுகளை, இன்றைய தினத்தை பற்றி சொல்லணும் என்று சொன்னா, இன்றைக்கு எனக்கு காலையில இருந்தே அதிக அளவுல வேலைகள் தான் இருந்தது. இப்பதான் உங்களை சந்திக்க வந்திருக்கிறேன். சரியா களைச்சு போட்டு தலையெல்லாம் பயங்கரமா அடிக்குது. அதான் இந்த முகம் கூட கொஞ்சம் வித்தியாசமா உங்களுக்கு தெரியும். நான் ஃபில்டர் எல்லாம் போட்டு சமாளிச்சிடுவேன், அது பிரச்சனை இல்லை. என்னென்று சொன்னா உறவுகளோட பகிர்ந்து கொள்ளைக்க வந்து எல்லாமே சிறப்பா இருக்கணும் என்று சொல்லி, எங்கள்கிட்ட இருக்கிறத கொண்டு சிறப்பா பகிர்ந்து கொள்ளணும் என்று சொல்லி எப்பவுமே நான் நினைக்கிறேன். நான் அதால கொஞ்சம் அழகான காணொளிகளா தான் உங்களோட பகிர்ந்து கொள்வேன். இருந்த போதிலும் இப்ப நான் உங்களோட கதைச்சு கொண்டிருக்க நான் பாக்குற முகம் எப்படி இருக்குன்னா கொஞ்சம் களைப்பான முகமா இருக்குது. இதுக்கு காரணம் என்னன்னு சொன்னா வந்து காலையில இருந்து எனக்கு அதிக அளவுல வெளியால தான் வேலைகள் இருந்தது. அப்ப இந்த வெளியால வேலைக்கு போகைக்க வேலை முடிஞ்சது ஒரு புறம், இன்னொரு புறம் வந்து எனக்கு அதிக அளவிலான சிந்தனைகள், அதிக அளவிலான அனுபவங்கள் கிடைச்சின. அந்த அனுபவங்களை வச்சுக்கொண்டு இந்த மனநிலை எவ்வாறு இருந்ததுன்னா ஒரு குழப்பமாவே இருந்தது. இன்றைய நாளை வச்சு மட்டும் சொல்லிடாது, இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் என்ன என்னுடைய மனநிலை கடந்த கால நிகழ்வுகள் எல்லாவற்றையுமே நினைக்கக்கூடிய ஒரு மனநிலையா போட்டுது. மனம் வந்து ஒரு குழப்பமாவே போட்டுது. நாளைக்கு வேலையே செய்ய முடியாது என்ற ஒரு கட்டத்துலதான் வந்து என்னுடைய மனநிலை இருக்குது. அப்படி இருக்க வந்து என் மனம் ஏன் இவ்வாறு இருக்குது, ஏன் ஒரு குழப்பமாவே இருக்குது, ஒரு நிலைத்தன்மை இல்லாம இருக்குது. எப்பவுமே என்னென்னு சொன்னா ஒரு நாள் எடுத்துக்கொண்டு எனக்கு அதிக அளவுல வேலை இருக்கும். ஒரு பகுதி வேலை யூடியூப் அன்றைக்கு இதுக்கே வந்து நான் அதிக அளவுல நேரம் மினக்கெட வேண்டி வரும், மனதால அதிக அளவுல வந்து மினக்கெட வேண்டி வரும். இன்றைக்கு என்னுடைய மனம் ஒரு நிலைக்கு இருந்தா தான் எல்லா செயற்பாடுகளையுமே செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். ஏன் இந்த மனசு இப்படி இருக்குது இப்படி இருக்குது அந்த கேள்வி எனக்குள்ள இழைக்க இப்ப எனக்கு ஒரு பழக்கம் இருக்குது. அதிக அளவுல இந்த தமிழ் பொக்கிஷங்களை வாசிக்கிற பழக்கம். திருக்குறள், நாலடியார், நீதி நூல்கள், நன்னறி நூல்கள் என்று சொல்லி நிறைய புத்தகங்கள் வந்து நான் வாசிக்கிறத வழக்கமா வச்சிருக்கிறேன். அதுல இப்ப எனக்கு அதிக அளவுல பிடிச்சது வந்து ஔவையாருடைய நீதி நூல்கள், அதோட நாலடியார், இந்த ரெண்டுமே எனக்கு அதிக அளவுல பிடிச்சிருக்கின்றது. அதை தாண்டி இன்னும் நிறைய விடயங்கள் வந்து எனக்கு பிடிச்சிருக்கின்றது. அவ்வாறான ஒரு விடயத்துல வாசிச்ச பாடல், அந்த பாடல்ல இருந்து எனக்கு நிறைய அர்த்தம் கிடைச்சது.
அது மட்டுமில்ல உறவுகளே, நான் நேசிக்கக்கூடிய, நான் முன்மாதிரியா யாரை பார்க்கிறேனோ அவரும் ஒரு விடயம் சொல்லியிருக்கிறார். அதை பற்றியும் இந்த காணொளியில பகிர்ந்து கொள்ள போறேன். ஏனென்று சொன்னால் இந்த காணொளியில நான் பகிர்ந்து கொள்ற நிறைய விடயங்கள் வந்து உறவுகளுக்கு நிறைய விதத்துல பிரயோசனமா இருக்கும் என்று சொல்லி நான் நம்புறேன். அதால காணொளிக்குள்ள நேரடியா சென்று நாங்கள் மேல் மிச்சமா அடுத்தடுத்த கட்டங்களை பார்ப்போம். காணொளிக்குள்ள செல்றதுக்கு முன்னம் எங்களுடைய சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதுல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அண்ட் ஆப்ஷனை கொடுத்து கொள்ளுங்க. அது வந்து நீங்கள் எங்களுக்கு தரக்கூடிய ஒரு ஆதரவாக இருக்கும். இப்ப முதல்ல வந்து நான் அந்த பாடலோட சேர்த்து அதுக்கு அடுத்ததா யார் எனக்கு முன்மாதிரியாக இருந்தார் என்று சொல்லி அதிக அளவில் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அந்த முன்மாதிரியாக இருக்கக்கூடிய நபர் கூறிய முக்கியமான விடயங்களை எல்லாம் ஒவ்வொன்றா பார்ப்போம். முதல்ல வந்து அந்த பாட்டை பார்ப்போம். மனம் என்னும் குதிரையை மதி என்னும் கோலால் தினமென்னும் துண்ணிய கயிற்றால் பிணித்து குணமென்னும் பல்லாளி தேரின் மேல் கொண்டோன் புவனமெல்லாம் புகழும் புகழ் சேர்ந்திடுமே. இது நல்ல ஒரு அழகான ஒரு பாடலா இருக்குது உறவுகளே. நாலு வரி, இந்த வரிக்குள்ள வந்து நிறைய அர்த்தங்கள் உள்ளடக்கி இருக்குன்னு பெரிய கதையே சொல்லலாம் இந்த பாடலை வச்சு. எனக்கு அவ்வளவு இந்த பாடல் வந்து பிடிச்சிருக்குது. இதுல வந்து சொல்லக்கூடிய வித விடயம் என்னன்னு சொன்னா வந்து மனம் ஒரு குதிரையை போல. குதிரை வந்து எப்படி என்று சொன்னா அதுக்கு கடிவாளம் போட்டாதான் நிலைத்தன்மையில ஓடும். கடிவாளம் போடாட்டி அது எங்க ஓடுதுன்னு சொல்லி அதுக்கும் தெரியாது, குதிரைக்கு மேல ஏறி இருக்கிற ஆளுக்கும் தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தான் குதிரையின் ஓட்ட ஓட்டம். அது போலதான் மனம் வந்து ஒரு குதிரையை போல என்று சொல்லி இந்த பாடல் குறிப்பிட்டிருக்கணும். அப்ப இந்த மனம் என்னும் குதிரைக்குரிய கடிவாளம் என்னன்னு சொன்னா அறிவுதான். எங்களுடைய மனது வந்து அலைபாயக்கூடிய தன்மை வாய்ந்தவை. இந்த அலைபாயக்கூடிய தன்மை வாய்ந்த விடயத்தை நாங்கள் எவ்வாறு சமாளிக்கலாம், எவ்வாறு ஒரு நிலைக்கு கொண்டு வரலாம் என்று சொன்னால் எங்களுடைய அறிவை பயன்படுத்தி எங்களுடைய அறிவை பயன்படுத்தி மனதை கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரலாம். அவ்வாறு கட்டுப்பாடுக்குள்ள ஒரு நாள் இரண்டு நாள் மட்டும் முடியாது. தினம் என்னும் திண்ணிய கயிற்றால் என்று போட்டிருக்கே, தினம் தினம் அதை செய்யணும். ஒவ்வொரு நாளுமே எங்கண்ட மனதை கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்து எங்கண்ட செயற்பாடுகளை செய்யக்க உலகமெல்லாம் எங்கண்ட புகழ் பேசும், உலகமெல்லாம் எங்களுடைய புகழ் பரவும். இது வந்து நிறைய பெரியோர்கள் பின்பற்றின ஒரு விடயம். அதையும் நான் நிறைய இடத்துல பார்த்திருக்கிறேன். சரி, இந்த பாடல் வந்து எனக்கு பிடிச்சிருந்தது, அதால அது உங்களோட பகிர்ந்து கொள்றேன். அதோட நான் யாரு முன்மாதிரியா எடுத்தனோ அந்த அண்ணா, உண்மைக்குமே சொல்ல போகைக்கு நான் இந்த யூடியூப்புக்கு வாரதுக்கு மிகப்பெரிய காரணமா இருக்கக்கூடியவரை வந்து அவர்தான். இதுல வந்து நீங்க சொல்லலாம், இவரை பார்த்து தானே நீ யூடியூப்புக்குள்ள வந்து வந்திருக்கிறாய் என்று சொல்லலாம். உண்மைக்குமே வந்து யூடியூப் ஒரு விடயம் ஒருத்தர் ஸ்டார்ட் பண்ணினா தான் அது என்னென்று எங்களுக்கு தெரியும். இப்போ வந்து அந்த யூடியூப் என்ற ஒரு கம்பெனி இல்லை என்று சொன்னால் யூடியூப் யூடியூபரா எத்தனையோ பேர் வந்திருக்கலாமோ. இப்போ ஒவ்வொரு விஷயமும் வந்து நாங்களா போய் செய்கிறதில்ல, யாரோ ஒருத்தர் வந்து செய்த ஒரு விடயம் எங்களுக்கு பார்க்க எங்களுக்கும் அதை செய்யக்கூடிய மாதிரி இருக்கும், செய்ய பிடிச்சிருக்கும். அப்படி நாங்கள் அவரை பார்த்து இம்ப்ரெஸ் ஆகி செய்திருப்போம். இல்லாட்டி நாங்கள் புதுசு புதுசா தேடி கற்று ஒரு விடயம் செய்தாலும் அந்த விடயம் வந்து ஏற்கனவே யாரோ ஒருத்தர் எங்களுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ செய்திருப்பார். இந்த உலகம் வந்து நிறைய காலமா இயங்குது தான். இந்த உலகத்துல நிறைய விதமான மனிதர்கள் வாழ்ந்து வந்தவர்கள் தானே. அப்ப அவர்கள் எல்லாருமே ஒவ்வொரு விடயங்களுமே செய்திருப்பார்கள். அந்த விடயங்களை கற்று அறிந்து அதன் பிரகாரம் தான் நாங்கள் நடக்கிறோம். அதால வந்து நாங்கள் ஒன்றும் ஒருத்தரையும் பார்த்து நேரா நேர்கோட்டுல போறதுக்கு இங்க நாங்கள் தனி மனிதனாக வாழையில சமுதாயத்தோட வாழ்றோம். சமுதாயத்தோட வாழைக்கு எங்களுக்கு என்று சொல்லி நாங்கள் ஒரு டீச்சர் ஆகணும் என்று சொன்னால் லட்சக்கணக்கு கோடிக்கணக்குல வந்து டீச்சர் மாதிரி இருக்கணும். அவையில ஒரு ஆளை பார்த்து இம்ப்ரெஸ் ஆகித்தான் நாங்கள் டீச்சர் ஆக போறோம். லோயர் ஆக போறோம்டா அப்படி. அது போல நான் யூடியூபர் ஆக போறதுக்கு மிகப்பெரிய முன்மாதிரியாக உண்மைக்குமே இந்த அண்ணா இருந்தவர். இவரை பார்த்து தான் நான் நிறைய விடயங்கள் கற்றுக்கொண்டு நான் அதால வந்து அதை நான் பெருமையாவுமே சொல்லிக்கொள்றேன். அவர் வந்து குறிப்பிட்ட முக்கியமான மூன்று விடயங்கள், அதாவது நான் முன்மாதிரியாக பார்க்கக்கூடிய அண்ணா குறிப்பிட்ட முக்கியமான மூன்று விடயங்கள் என்ன, அவர் யார் என்று சொல்லியும் நான் பின்னால சொல்லுவேன். உண்மைக்குமே வந்து எங்களுடைய மனதிற்குத்தான மனது, அதை எவ்வாறு கட்டுப்படுத்தலாம் என்று சொல்லி முக்கியமா மூன்று விடயங்கள் குறிப்பிட்டிருக்கிறார். அதோடு சேர்த்து எனக்கும் தெரிஞ்ச விஷயங்களை வந்து உங்களோட பகிர்ந்து கொள்ள போறேன். How to control our mind, மனசு எப்படி கட்டுப்படுத்துறது? சின்ன பிள்ளைகள்ல இருந்து பெரியாக்கள் வரைக்குமே இருக்கக்கூடிய ஒரு கேள்வியா இந்த கேள்வி இருந்து வருது. ஏனென்று சொன்னா எங்களோட மனதை வந்து நாங்கள் ரெண்டு வகையா வகைப்படுத்தலாம். கன்சியஸ் மைண்ட், அன்கன்சியஸ் மைண்ட் என்று சொல்லி. இந்த கன்சியஸ் மைண்ட் என்னன்னு சொன்னா உணர்வுள்ள மனது, அன்கன்சியஸ் மைண்ட்ண்டா உணர்வற்ற மனது. இதை அப்படியே வச்சிருங்க, உணர்வுள்ள மனது உணர்வற்ற மனது என்று சொல்லி நாங்கள் இன்னும் கதைப்போம். இதுல பாத்தீங்கன்னு சொன்னா இந்த உணர்வற்ற மனது எங்கள தொண்ணூற்றி ஐந்து வீதமான மனது உணர்வற்ற மனதா தான் இருக்குது. சரியோ? ஐந்து வீதமான மனது மட்டும்தான் உணர்வுள்ள மரம் மனமா இருக்குது. அப்ப இதுல வந்து இந்த தொண்ணூற்றி ஐந்து வீதமான மனதை நல்ல மனதுன்று மட்டும் நீங்க நினைச்சிடாதீங்கோ, அதுதான் பெரிய ஒரு ஆபத்தான மனது. ஏனென்று சொன்னா அது என்னென்னத்தை ரெக்கார்ட் பண்ணுமாண்டா அதுக்கே தெரியாது, எல்லா விஷயத்தையுமே வந்து ரெக்கார்ட் பண்ணும். இப்போ வந்து நான் உங்களோட பேசிக்கொண்டிருக்கிறேன், நான் முக்கியமான விஷயம் பேசிக்கொண்டிருக்கிறேன். ஆனா அந்த அன்கான்சியஸ் மைண்ட் என்ன ரெக்கார்ட் பண்ண சொல்லுங்க. அப்போ என் கண் எப்படி இருக்கு, என் பல் எப்படி இருக்கு, என் மூக்கு எப்படி இருக்கு, என் காது எப்படி இருக்கு, என் வாய் எப்படி இருக்கு, அதை தான் ரெக்கார்ட் பண்ணும். என்னட்ட இருக்கிற குறைகளை தான் ரெக்கார்ட் பண்ணும். அதிக அளவுல வந்து அது தேவையில்லாத விஷயங்களை தான் வந்து ரெக்கார்ட் பண்ணும். உண்மைக்குமே அதெல்லாம் தேவையில்லாத விஷயம். அதை தாண்டி இப்ப நான் வந்து ஒரு இடத்துக்கு போறேன், இப்ப இந்த இடத்துல இருக்கிறேன்னு சொன்னா இந்த கதிரையை பார்க்க முன்னம் இந்த இதை வந்து பார்த்துடும். அது என்ன சும்மா சும்மா தேவையில்லாத விஷயத்தை எல்லாத்தையுமே இந்த உணர்வற்ற மனது வந்து ரெக்கார்ட் பண்ணி ஐந்து வித உணர்வுள்ள மனதிட்ட கொடுக்கும். அப்ப அந்த உணர்வுள்ள மனது அதிலிருந்து எது எனக்கு தேவையான விடயம், எது எனக்கு தேவையற்ற விடயம் என்று சொல்லி தேடி பிடிக்கிறதுலயே ஒரு சலனத்தன்மை ஏற்படும். இப்போ உதாரணமா சொல்ல போகைக்க வந்து நாங்கள் ஒரு ஆஃபீஸுக்கு வேலை செய்ய போறோம்னு வையுங்கோன். அதுல வந்து நாங்கள் ஒரு ட்ரெயினியாக தான் போறோம். அப்படி ட்ரெயினி ட்ரெயினி என்று சொன்னால் வந்து ஒரு பயிற்சி பயிற்சி பெறுவதை நோக்கமாக வச்சு கொண்டு தான் வந்து போகிறோம். அப்படி போகைக்க வந்து எங்களுக்கு மேலே இருக்கக்கூடியவர்கள் வந்து எங்களுக்கு அதிகளவில் பணிகளை தருவார்கள். அது ஒரு புறம் இருக்கைக்க வந்து இன்னமுமே நிறைய விடயங்களை கற்பிப்பார்கள். எங்களோட அன்கான்சியஸ் மைண்ட், அதாவது உணர்வற்ற மனசு என்ன சொல்லுமென்னு சொன்னால், அவன் வேலை முழுக்களையுமே உன்னிட்டு தள்ளினா நீ வந்து இதை செய்ய தேவையில்லை. என்னன்னு சொன்னால் இங்கே வந்து நீ பயிற்சியாளராக தான் வந்திருக்கிற, அப்படி இருக்கேக்க வந்து இவேண்ட எல்லா வேலைகளையும் செய்ய வந்து நானே என்ன அதை செய்யணும் என்று அந்த உணர்வற்ற மனது சொல்லும். உணர்வுள்ள மனது குழம்பி போகும். உண்மையிலேயே வந்து இந்த இடத்துல நான் நிக்கிறேன்னு சொன்னா என்னை தாண்டி என்னுடைய ப எனக்கு கிடைக்க வேண்டிய வேலையை தாண்டி செய்யணும், அதிகார துஷ்பிரயோகம் செய்யணும். இதால வந்து எனக்கு இந்த இடத்துல இருக்க விருப்பம் இல்லை என்று சொல்லிட்டு எனக்கு தேவையான விடயங்கள் எல்லாத்தையுமே கற்றுக்கொள்ளாம அந்த இடத்தை விட்டு வெளியால போறேன். அவ்வாறு அந்த இடத்தை விட்டு வெளியால போக ஒரு பிரச்சனை என்னன்னு சொன்னால் அந்த பயிற்சி எனக்கு முழுமையா கிடைக்கல. அந்த இடத்துல வந்து எனக்குன்னு சொல்லி ஒரு பேட் இமேஜ், அதாவது கெட்ட பேரொன்று கிரியேட் ஆகுது. அதே நேரத்துல வந்து எனக்கு ஒரு வேலை முழுமையா தெரியாது. ஒரு பயிற்சியாளருக்கு அதிக அளவுல வேலை கொடுக்கறதுக்கான காரணம் என்னன்னு சொன்னா அந்த வேலையை அவர் முழுமையா கற்றுக்கொள்ளணும். தனியா நின்று ஒரு ஒரு ஸ்டாஃபுமே இல்லாத கட்டத்துல கூட தனியா நின்று சமாளிக்கக்கூடிய வல்லமை அவருக்கு வரணும். அந்த ஒரு கட்டத்துல அவ்வாறான பயிற்சிகளை அலுவலகங்கள்ல கொடுப்பினோம். ஆனா எங்கட உணர்வற்ற மனசு இருக்குத்தானே, அது அதுக்கு வந்து அந்த விஷயம் தெரியாது. அதால வந்து இவ்வாறான விடயங்களை வந்து சொல்லிக்க உணர்வுள்ள மனதின் தவறான முடிவுகள் எடுக்கும். இவ்வாறுதான் நானும் அதிக அளவுல தவறான முடிவுகள் எடுக்கிறேன். நான் ஏன் நீங்களுமே வந்து அதிக அளவுல தவறான முடிவுகள் எடுப்பி எடுப்பீங்க. எங்க மனசுக்குள்ள இருக்கிற ஒரு போராட்டத்தாலதான் இவ்வாறான முடிவுகள் வருது. சரி, இதை எவ்வாறு நிவர்த்தி செய்யலாம்னு சொன்னா முக்கியமா மூன்று வழிகள் இருக்கின்றன. அந்த மூன்று வழிகளை வச்சுக்கொண்டே நாங்கள் இந்த மாதிரியான பிரச்சனைகளை நிவர்த்தி செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். முதலாவது விஷயம் என்னன்னு சொன்னா விஷுவலைசேஷன். அதாவது எங்களுடைய கண்ணுல பார்க்கக்கூடிய மாதிரி எங்களுடைய இலட்சியங்களை வைக்கிறது. இப்ப உதாரணத்துக்கு சொல்ல போக எனக்கு ஒரு பேச்சாளர் ஆகணும்ன்ற ஒரு ஆசை, யூடியூபர் ஆகணும்ன்ற ஒரு ஆசை நான் என்ன செய்யலாம்டா, பேச்சாளர் யூடியூபரோட தொடர்புடைய விடயங்களை வந்து இந்த கண் பார்வை கேட்டக்கூடிய ஒவ்வொரு விடயங்கள்லையுமே வைக்க, ஒவ்வொரு இடங்கள்லையுமே வைக்க, ஒரு மைக்கை வைக்க, ஒரு போனை வைக்க, அதே நேரம் வந்து யூடியூபோட ரிலேட்டான போட்டோஸ் வந்து இந்த வீட்டு சுவர்களில் வந்து ஒட்டி விடைக்க, எனக்கு கிடைச்ச வெற்றிகளை வந்து வீட்டு சுவர்கள் ஒட்டி விடைக்க, எனக்கு பிடிச்ச விஷயங்களை நான் கண் பார்க்கிற விடயங்கள் எல்லாத்துலயுமே வந்து அதை வைக்க இந்த உணர்வற்ற மனசு என்ன செய்ய மாட்டோம், அதையும் சேர்த்து ரெக்கார்ட் பண்ணும். அதையும் சேர்த்து ரெக்கார்ட் பண்ணி அந்த உணர்வுள்ள மனதுக்கு கொடுக்கும். இப்ப உணர்வற்ற மனதின் வேலை என்னவா இருக்க போதுண்டா, அதுக்கு வந்து தேவையில்லாத விஷயங்களை ரெக்கார்ட் பண்றதுக்குரிய வாய்ப்பு வந்து இல்லை. ஏனென்றா நான் கண் பார்க்கிற இடம் ஃபுல்லாமே என் இலட்சியங்களை தான் ஒட்டி வச்சிருக்கிறேன். என் இலட்சியங்களோட தொடர்புடைய விடயங்களை தான் நான் பார்க்கிறேன். அதால அதுக்கு அதுக்கு வந்து வேற விடயங்களை ஒரு ரெக்கார்ட் பண்றதுக்குரிய வாய்ப்பு நாங்கள் கொடுக்கல. இதால நிறைய நல்ல விடயங்களை வந்து உணர்வுள்ள மனதிட்டா கொடுக்கும். இப்ப உணர்வுள்ள மனதிட்டு நிறைய நல்ல விடயங்களை கொடுக்க அதுக்கு வந்து இலகுவாகும் எது சரி எது பிழை என்று தெரிஞ்சு தெரிவு செய்யறதுக்கு. இதால எங்கண்ட மனது வந்து ஒரு நிலை இருக்கும், மன உளைச்சல் ஏற்படாது, மனதுல குழப்பம் ஏற்படாது. எங்களுக்கு வந்து ஒரு செயற்பாடு செய்ய மனம் வந்து உறுதியான தன்மையா இருக்கும். இது வந்து நாங்க முதலாவதா செய்யலாம். ரெண்டாவது விடயம் வந்து பிரார்த்தனை, ஜெபம். அது ஒவ்வொரு மதங்கள்லயுமே வந்து ஒவ்வொரு விதமா சொல்லுவினோம். இது வந்து கடவுள் நம்பிக்கை இருக்கிறார்கள் வந்து அதிக அளவுல கோவிலுக்கு போவார்கள், அதிக அளவுல தேவாரம் பாடுவார்கள், அதிக அளவுல சர்ச்சுக்கு போவார்கள், அதிக அளவுல பக்தி பாடல்கள் பாடுவார்கள், அதிக அளவுல ஒவ்வொரு மத ஸ்தலங்களுக்கும் வந்து போவார்கள், தங்களுடைய செயற்பாடுகளை செய்வார்கள். இதால வந்து அவர்களுக்கு பிரச்சனை இல்லை, அவர்களுடைய மனம் வந்து கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கும், அதிக அளவுல கட்டுப்பாட்டுக்கு இருக்கும். கடவுள் நம்பிக்கையோட கோவிலுக்கு போகக்கூடியவர்கள். இந்த கடவுள் நம்பிக்கை இல்லாம வீட்டில இருக்கக்கூடியவர்களை நான் கடவுளை நம்ப சொல்லி எந்த ஒரு கட்டத்திலையுமே வந்து சொல்லல. ஆனா மனதை கட்டுப்படுத்தணும். அப்ப மனதை கட்டுப்படுத்துறதுக்கு நான் செய்ய நாங்க செய்யக்கூடிய விடயம் என்னன்னு சொன்னால், நாங்கள் நினைக்கக்கூடிய எங்களுக்கு நாங்கள் அடையக்கூடிய லட்சியங்களை வந்து எங்களுடைய மனதுல திருப்ப திருப்ப தியானிக்கிறது. இப்ப நான் யூடியூபர் ஆகணும் என்று சொன்னா யூடியூபோட தொடர்புடைய விடயங்கள், இன்றைக்கு என்ன வீடியோ போடணும், இன்றைக்கு எப்படியான செயற்பாடுகள் செய்யணும், மற்றவர்கள் எவ்வாறு செய்கிறார்கள், அதுல இருந்து நான் என்ன விடயத்தை கற்றுக்கொள்ளலாம் என்று சொல்லி நிறைய விடயங்களை என்னுடைய மனதுக்குள்ள நானே அசை போட்டு கொண்டிருக்கேன். அதுல இருந்து நல்ல நிறைய விடயங்கள் எனக்கு வெற்றியா கிடைக்கும். இது வந்து கடவுள் நம்பிக்கை இல்லாதாக்கள் செய்யலாம். இல்லையோ போனா ஒரு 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 ஐந்து நிமிடம் மன அமைதியோடு எந்த ஒரு விடயத்தை பற்றியுமே சிந்திக்காமலும் இருக்கலாம் சிந்திக்காமலும் இருக்கலாம். இந்த மாதிரியான விடயங்களையுமே வந்து செய்யலாம். இதுல உண்மைக்குமே நான் வந்து கடவுள் நம்பிக்கை உள்ளவர்கள், கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்கள் என்று சொல்லி பிரிச்சு பேசினதுல நான் வந்து நீங்கள் இந்த ஒரு கொள்கையை சார்ந்தவர், அந்த ஒரு கொள்கையை சார்ந்தவர் என்று சொல்றதுக்கு எதுவுமே இல்லை உறவுகளே. இதுல இவ்வாறான மனிதர்கள் இருக்கிறார்கள். நான் சந்திச்ச வகையில வந்து அதை சொல்றேன். ஏனென்று சொன்னால் எனக்குமே ஒரு குறிப்பிட்ட காலத்துல வந்து ஒரு பத்தாம் ஆண்டிலிருந்து பதினோராம் ஆண்டு ஒரு இரண்டு வருட கால பகுதியா கோயில் வாசல் தெரியாது. திருதிருப்பூசுரில் கடவுள் மேல வந்து ஏதோ ஒரு விதத்துல ஒரு கோபம் என்ற மாதிரி. அப்ப அதுல இருந்து வந்து என்னுடைய மனதை கட்டுப்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலை தான் அப்ப இருந்திருக்கும். அப்ப அதால நான் அப்ப செய்த விடயம் இது. உண்மைக்குமே கொஞ்சம் எனக்கு பிடிச்ச விஷயங்களை நான் அடிக்கடி சிந்திப்பேன், அடிக்கடி அதை தியானிப்பேன். அதால வந்து நான் அந்த விஷயங்களை அடையக்கூடிய மாதிரி இருந்தது. ஆனா போக போக இல்ல நான் செய்தது தவறு என்று சொல்லி எனக்கு கடவுள் நம்பிக்கை அதிக அளவுல வந்தது. அதெல்லாம் ஒரு எங்க வாழ்க்கையில கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு அனுபவங்கள் தானே.
அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்ப கடவுள் நம்பிக்கை இருக்கு, கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்கள் இன்றைக்கு எனக்கே இரு நிலையிலான மனம் என்னுடைய கடந்த கால வாழ்க்கை பகுதியில இருந்தது. இன்றைக்கு இவ்வாறான மனிதர்களையும் நான் அதிக அளவுல சந்திச்சிருக்கிறேன். அதாலதான் சொன்னனே ஒழிய இதுல வந்து நான் எந்த ஒரு கொள்கையுமே பின்பற்றல, அதை உங்களுக்கு சொல்லிக் கொள்றேன். மூன்றாவது மிக முக்கியமான விஷயம் மேனலிசம். அதாவது இப்ப எனக்கு யூடியூபர் ஆகணும்டா இந்த இடத்துல நான் உடைக்கிறேன். என்னன்னு சொன்னா, நான் முன்மாதிரியா பின்பற்றக்கூடிய ஆள், நான் வந்து ஒரு நேசிச்சு அதிக அளவுல காணொளிகள் பார்க்கக்கூடிய நபர். இவரை பார்த்து தான் நான் யூடியூபர் ஆகினான் என்றெல்லாம் சொல்லியிருக்கிறேன். அது யாருன்னு சொன்னால் வேற யாரும் இல்லை, உலகத்துல உலகமில்ல தமிழ் தமிழ் பேசக்கூடிய அத்தனை மக்கள் மத்தியிலையுமே புகழ்பெற்ற ஒருத்தரா இருக்கக்கூடிய மதன் கௌரி அவர்கள் தான். உண்மைக்குமே அவரை பற்றி சொல்லணும்னு சொன்னா நிறைய விடயங்கள் சொல்லிக்கொண்டே போகலாம். அவற்றை தனிப்பட்ட விஷயங்கள் எதுவுமே இல்லை. அவர் போடக்கூடிய வீடியோஸ், அவர் வேலையில செய்யக்கூடிய நேர்மை, அதாவது வேலையில செய்யக்கூடிய கண்ணியமான செயற்பாடுகள் எல்லாமே நான் பார்த்திருக்கிறேன் அவற்றை வீடியோ மூலமா. அப்படி பார்க்க வந்து அதுல இருந்து ஒரு சில விடயங்களை நான் என்னுடைய தேவைக்கென்று சொல்லி எடுத்து வச்சிருக்கிறேன். உண்மைக்குமே அவரை போல வந்து நான் இதுவரைக்கும் வீடியோஸ் போட்டதில்லை. அப்படி போடுறதுக்குரிய போடுறதுக்குரிய தன்மையும் எனக்கு இல்லை. அவ்வாறான வீடியோக்கள் போடக்கூடிய இசைவாக்கம் வந்து இசைவாக்கம் வந்து எனக்கு இல்லை. அதால என்னுடைய வாழ்க்கை முறைக்கு, என்னுடைய நடைமுறைக்கு, என்னுடைய திறமைக்கு ஏற்ற மாதிரியான காணொலிகள் நான் போட்டு கொண்டிருக்கிறேன். அவர்கிட்ட இருந்து பின்பற்றின விடயம் என்னென்று சொன்னால், மதன் கௌரி சரியான ஹார்ட் ஒர்க்கர். கிட்டத்தட்ட மில்லியன் கணக்குல சப்ஸ்கிரைபர், ஐந்து மில்லியனுக்கு மேற்பட்ட சப்ஸ்கிரைபர் எடுத்து வச்சிருக்கிறார். நிறைய அவார்ட்ஸ் வேண்டி இருக்கிறார். அப்படி ஒருத்தர் செய்ய சாதாரணமா ஒரு வீட்டுல இருக்கிற சாதாரணமான குடும்பத்துல பிறந்த நான் ஏன் ஒரு ஐயாயிரம் சப்ஸ்கிரைபர் எடுக்கலாது, ஏன் நானும் நல்ல வீடியோஸ் போடலாதுன்னு சொல்லி அந்த ஒரு விடயத்தை மனதுல வச்சிருந்தேன். இன்றைக்கு ஐயாயிரம் சப்ஸ்கிரைபரும் எடுத்துட்டேன், நல்ல நல்ல வீடியோஸும் போடுறேன், மக்கள்கிட்ட இருந்து நல்ல கருத்துக்களும் பெறேன். இது வந்து நிறைய ஒரு இரண்டு வருட பயணம், இரண்டுல மூன்று வருட பயணங்கள். இந்த பயணங்கள்ல எனக்கு இந்த விடயங்கள் வந்து கிடைச்சிருக்கின்றது. நான் வந்து மதன் கௌரி அவர்கள்ட்ட பின்பற்றின விடயம் என்னன்னு சொன்னா ஹார்ட் ஒர்க். எங்களுக்கு ஒரு விஷயத்தை பிடிச்சா அது வந்து நாங்க தொடர்ச்சியா திருப்ப திருப்ப சரியான நேர அட்டவணையில செய்ய நாங்கள் அதுல இருந்து வெற்றி கிடைக்கக்கூடிய மாதிரி இருக்கும் என்ற விடயத்தை வந்து மதன் கௌரி அவர்கள்ட்ட இருந்து எடுத்து நான் அந்த விஷயத்தை வந்து செயற்படுத்தினான். செயற்படுத்தி இன்றைக்கு வந்து எனக்கு ஓரளவு வெற்றியேனும் நான் எதிர்பார்த்த இலக்கை வந்து அடைஞ்சிட்டேன். இன்னமும் இது காணாது, இது வந்து ஆரம்பம் தான். அடுத்தடுத்த கட்டங்களை நோக்கி பயணிக்கணும் என்று சொல்லி அந்த முயற்சிகள்ல வந்து ஈடுபடுறேன் உங்கண்ட ஆதரவோட உறவுகளை. சரி, இன்றைக்கு எனக்கு நடந்த எனக்கு இன்றைக்கு வாழ்க்கையில நடந்த விடயங்களோட தொடர்பு படுத்தி பார்க்க நான் இன்றைய தினம் உங்களோட பகிர்ந்து கொள்ள நினைச்ச விடயங்கள் இவைதான். மனதை எவ்வாறு கட்டுப்படுத்தலாம் என்று சொல்லி நிறைய யோசிக்க தேவையில்லை. என்னென்று சொன்னா இதுல இவாக்கு என்ன நடந்திருக்கும் அப்படி இப்படின்னு எதுவுமே யோசிக்க தேவையில்லை. அதெல்லாம் அன்கான்சியஸ் மைண்ட், உணர்வற்ற மனசு செய்யக்கூடிய வேலை. அவ அவைக்கு வந்து லீவை கொடுத்துடுங்க. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயம் என்னன்னு சொன்னா இந்த வீடியோல இருக்கக்கூடிய நல்ல விடயங்கள் என்ன, அவற்றை பார்த்து அதுக்கேற்ற கருத்துக்களை வந்து நீங்கள் எங்களோட பகிர்ந்து கொள்ளுங்க.
சரி உறவுகளை, நாங்கள் இதோட வந்து காணொலியை முடிச்சுக்கொள்ள முன்னும் இன்னும் ஒரு விடயம் சொல்றேன். பொதுவா மனதை கட்டுப்படுத்தணும்னு சொன்னா தியானம் செய்யணும், அதே நேரம் வந்து கடவுளை வணங்கணும், அவ்வாறான விடயங்களை சொல்வார்கள். அதை தாண்டி நான் நாங்கள் பின்பற்றக்கூடிய விடயங்கள் இன்னும் நிறைய விடயங்கள் என்று சொல்லி நிறைய விடயங்களை இந்த காணொலியில பகிர்ந்திருக்கிறேன். சரி, இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கொண்டு நாளைய தினம் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள்கிட்ட இருந்து விடைபெறும் நான் தாரகா. எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அதுல இருக்கிற பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணி ஆல் அண்ட் ஆப்ஷனை கொடுத்துக்கொள்ளுங்க. அது வந்து எங்களுக்கு ஒரு விதத்தில் ஆதரவாக இருக்கும். சந்திப்போம் நாளை. நன்றி.